திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் நூற்றி எழுபது. ஒரு தேனி, இந்த தேனி என்ன செய்யுது, ஒவ்வொரு பூவாக போய் அலைஞ்சி அதில் பூக்களில் இருக்க கொஞ்சோண்டு அந்த சுவை, இனிப்பு சுவையை எடுத்து கொண்டு வந்து சேர்த்து வைக்குது. இதை ஒரு நாள் வலிமையானவன் எவனாச்சும் வந்தானா, வேடர் வந்து அந்த அது கட்டி வச்சுருக்க அந்த தேன் அடையை பிரித்து தேனெல்லாம் பிடுங்கிட்டு போகிற மாதிரி இந்த செல்வத்தை சேர்த்து சேர்த்து வச்சு எந்த விதமான ஒரு நல் செயலும் செய்யாமல் இருக்கிறவன் அவனோட செல்வத்தையும் ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிடுறேன். இதனால் அவனும் பயனடைகிறது கிடையாது, மற்றவங்களுக்கு கொடுத்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுனால ஒரு நல்ல ஒரு நல்ல புண்ணியத்தையும் அவன் தேடிக்கிறது கிடையாது. இந்த தேனி எப்படி தானும் சாப்பிடாம மற்றவங்களுக்கும் உதவாமல் அந்த தேன் வே வீணாக போகுதோ, அது மாதிரி இந்த சேர்த்து வச்ச செல்வமும் அவனுக்கு உதவாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. பாடல். ஈட்டிய தேன் பூமணம் கண்டு ரதமும் கூட்டி கொணர்ந்து ஒரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டி துறந்திட்டு அது வலியார் கொல காட்டி கொடுத்தது கைவிட்டவாறே. இப்படி அந்த பூக்கள்லேருந்து சேகரித்த தேனை ஒரு மரத்தை இதில் வைக்குது. அந்த தேனை ஒரு வலியவன் வந்து அந்த தேன் அடைய பிச்சு அந்த தேனெல்லாம் எடுத்துக்கிறேன். அது மாதிரி சேர்த்து வச்ச செல்வமும் மற்றவங்களுக்கு கொடுக்காம சேர்த்து வச்சுருக்கவனுக்கு ஒரு நாள் அவனோட செல்வத்தையும் யாரும் கவர்ந்து போயிடுவாங்க அப்படிங்கிற கருத்து சொல்கிறாரு. இதையே திருக்குறளில் வள்ளுவ பெருந்தகைன்னு சொல்கிறாரு. ஈர் இங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு அப்படிங்கிறாரு. இந்த சேர்த்து வச்சிருக்க செல்வம் அவருக்கும் அவங்களுடைய சுற்றத்தாருக்கும் பயன்படாமல் வலிமையானவங்க வந்து அதை பிடுங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதே நாலடியாரில் உடாதும் உண்ணாதும் தம் உடம்பு செற்றும் கெடாத நல்லறமும் செய்யார் கொடாது வைத்து ஈட்டி வைத்து ஈட்டினார் இழப்பர் வான்தோய் மலைநாடு உய்ந்தீட்டு தேனீக்கு அரி அப்படின்னு. இந்த தேனியை மாதிரியே இந்த மலைநாட்டு அரசனாக கூட இருந்தால் கூட அப்படி சேர்த்து வச்சுருக்கேன் வேண்டிய செல்லம் எப்படி தானும் உடுத்தாமல் உண்ணாமல் தன் உடம்பை வருத்தி சேர்த்து வைத்திருக்க அந்த செல்வமானது நல்ல அறம், அதாவது நல்ல வழியில் செலவிடாமல் இருந்தால் இந்த தேனி மாதிரியே உதவாமல் அவனுக்கு உதவாமல் மற்றவங்களுக்கு உதவாமல் போயிடுது அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.